நண்பர்களே, இந்த வாக்கியத்தை கேட்ட அந்த நொடியிலேயே உங்கள் உள்ளத்துக்குள் ஒரு விசித்திரமான அமைதி வந்திருப்பதை நீங்கள் உணர்ந்திருக்கலாம். பல வருடங்களாக நீங்கள் காத்திருந்து கிடைக்காத அந்த ஒரு பதில் இன்று உங்களை தேடி வந்திருக்கிறது. இந்த வார்த்தை உங்களுக்காகத்தான், யாருக்கோ அல்ல, யாருடைய வாழ்க்கைக்கோ அல்ல, உங்களுக்காகத்தான். ஏன் தெரியுமா நண்பர்களே? சில பதில்கள் வாழ்க்கையில் தாமதமாக வருவதில்லையே, அவை வரவேண்டிய நேரத்தை தானே தேர்வு செய்து வருவதை நீங்கள் உணர்ந்தால் பிரபஞ்சத்தின் செயல்பாடு எவ்வளவு விசித்திரம் என்று தெரியும். நீங்க எத்தனை வருடமா அந்த ஒரு விஷயத்துக்காக காத்திருக்கிறீர்கள்? யாருக்கும் சொல்லாமல் உள்ளுக்குள் சுமந்து கொண்டிருக்கும் அந்த கேள்வி என்ன? ஏன் இது எனக்கு நடக்கல? ஏன் இவ்வளவு காலம் காத்திருக்கணும்? ஏன் என் வாழ்க்கை மட்டும் இத்தனை நேரம் எடுத்துக்கிறது? இந்த கேள்விகளுக்கு பதில் இன்றுதான் நண்பர்களே. ஏன்னா பிரபஞ்சம் உங்களுடைய பாதையை அமைத்து முடித்துவிட்டது. நீங்கள் செல்ல வேண்டிய திசை, நீங்கள் சந்திக்க வேண்டிய மனிதர்கள், நீங்கள் கடந்து வர வேண்டிய சோதனைகள் எல்லாவற்றையும் சரியான வரிசையில் வைத்து முடித்துவிட்டது. இதுவரை நீங்கள் அனுபவித்த தாமதம் தண்டனை இல்லை, தயாரிப்பு. உங்கள் உள்ளம் சுத்தமாக, உங்கள் மனம் தெளிவாக, உங்கள் ஆற்றல் உயரமாக மாற வேண்டிய காலத்தை பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்தது. நண்பர்களே, பல வருடங்களாக உங்கள் மனதை தொலைக்க தொலைக்க காயப்படுத்திய அந்த ஒரு குறைப்பு உங்களுக்கு இருக்கிறது. அது யாருக்கும் தெரியாது, யாருக்கும் புரியாது, உங்களிடம் மட்டும் தெரியும். நள்ளிரவு பக்கவாட்டில் விழிக்கும் போது மனதை வலியடிக்க வைக்கும் அந்த யோசனை உங்களுக்கே தெரியும். ஆனா அதற்கும் ஒரு முடிவு இருக்கிறது. அந்த முடிவு இன்றுதான் தொடங்க போகுது. ஏன்னா இன்று உங்கள் இதயத்தில் ஒரு சிறிய மாற்றம் ஆரம்பமாகும். நீங்கள் இதுவரை உணராத ஒரு நம்பிக்கை உங்கள் உள்ளத்தில் எழும். அது சாதாரண நம்பிக்கை இல்லை, என்னோ ஒரு காற்று போல மனதை கசக்கி எழுப்பும் விசையுண்டாக இருக்கும். இந்த நம்பிக்கை உங்களுக்கு ஒரு செய்தி சொல்கிறது: உன் நேரம் வரும், அது இப்போ தொடங்குது. நீங்க இதுவரை தவறவிட்ட நல்ல வாய்ப்புகள் எல்லாம் வீணாகல, அவை உங்களை வலிமையாக்கத்தான் வந்தன. யாராவது உங்களை விட்டு போனார்களா? அது பதில் இல்லையே, அது ஒரே ஒரு அடையாளம். தவறானவர்கள் விலகியதால் தான் சரியானவர்கள் உங்களை அடைய முடியும். யாராவது உங்களை மதிக்கலையா? அது உங்க மதிப்பை குறைத்தது கிடையாது, உங்களின் உள் வலிமையை உயர்த்தினது. நீங்க பல முறை முயற்சி பண்ணி தோல்வி அடைந்தீர்களா? அது திறமையின்மையால் இல்லை, அது உங்கள் விதி இன்னும் உருவாக்கப்படவில்லை என்பதால் தான். நண்பர்களே, இன்று இந்த நிமிஷமே உங்களுக்கான பதில். ஏன்னா பிரபஞ்சம் இப்போது ஒரு கதவை திறக்கிறது.
நீங்கள் அறியாமலேயே ஒரு பெரிய மாற்றத்தின் எல்லையில் நிற்கிறீர்கள். ஒரு விஷயம் மட்டும் நினைவில் வையுங்க. பிரபஞ்சம் பதில் தராது, பதில் அனுப்பும். நீங்கள் தேடிய பதில் சொற்களாக வராது, ஒரு சந்திப்பாக வரும், ஒரு வாய்ப்பாக வரும், ஒரு மாற்றமாக வரும், ஒரு அதிர்ஷ்டமான திருப்பமாக வரும். அது இன்று துவங்குகிறது என்ற உண்மையை உங்கள் ஆன்மா ஏற்கனவே உணர்ந்துவிட்டது. அதனால் தான் நீங்கள் இந்த வீடியோவை இந்த நிமிஷத்தில் பார்க்கிறீர்கள். இது சாதாரணமல்ல நண்பர்களே, இது ஒரு குறி, ஒரு முன்னறிவிப்பு, உங்களுக்காக வந்த தூண்டுதல். மனசை நிதானப்படுத்துங்க. உங்க மூச்சை மெதுவா இழுத்து விடுங்க. உங்க உள்ளத்திலிருந்து இந்த வார்த்தையை நிதானமா சொல்லுங்க. நான் ரெடி, என் பதிலை ஏற்க ரெடி. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நீங்க காண போறீங்க. உங்கள் வாழ்க்கையின் அந்த நீண்ட காத்திருப்பு இன்று புதிதாக எழுதப்பட போகுது. நண்பர்களே, அந்த மாற்றம் தொடங்கிய முதல் நொடியிலேயே உங்கள் மனத்துக்குள் ஓர் அமைதியற்ற அமைதி வந்திருக்கும். வெளியில் எதுவும் மாறவில்லை போல, ஆனா உள்ளே ஏதோ அசைவு, ஏதோ ஒரு சத்தமில்லா நடுக்கம், உங்களுக்கே புரியாத ஒரு விசித்திர நம்பிக்கை. அதுதான் பிரபஞ்சம் தரும் முதல் அழைப்பு. அந்த அழைப்பு வந்தவுடன் வாழ்க்கை திசையை திருப்ப ஆரம்பிக்கும். நீங்க பல வருடங்களாக தேடிய பதில் இதுவரை வராததற்கு காரணம் ஒரு தனிய ஒரு தடை அல்ல, அது உங்கள் விதியின் சரியான வரிசை இன்னும் நிறைவடையவில்லை என்பதால் தான். ஒருவரை நீங்கள் சந்திக்க வேண்டும், ஒரு வாய்ப்பு உங்களை அடைய வேண்டும், ஒரு தடையை நீங்கள் கடக்க வேண்டும். அந்த வரிசை முடிந்த பின்னால் தான் பதில் உங்களிடம் வர முடியும். இப்ப அந்த வரிசை முடிந்துவிட்டது. அதனால் தான் இந்த நாளில், இந்த நேரத்தில் இந்த வீடியோ உங்களை வந்தடைந்திருக்கிறது. நண்பர்களே, நீங்கள் கடந்த வருடங்களில் எத்தனை முறை உங்களை குறை சொன்னீர்கள்? நான் தகுதி இல்லையோ? என் வாழ்க்கை இப்படிதான் போகுமோ? இதற்கான பதில் எனக்கு வருமா? இந்த கேள்விகளின் பின்னாலே ஒரு ஆழமான வலி இருக்கு. அந்த வலியை நீங்கள் தனியாகத்தான் தாங்கினீர்கள். யாரிடமும் பகிரவில்லை, யாரும் புரிந்து கொள்ளவில்லை. ஆனாலும் அந்த வலியை பயன்படுத்தி உங்களுக்குள் ஒரு புதிய ஆற்றலை பிரபஞ்சம் உருவாக்கி கொண்டிருந்தது. நீங்களே கவனிச்சிருக்கீங்க நண்பர்களே, ஒரு நொடி வரும். அந்த நொடியில் வாழ்க்கை திடீரென திருப்பம் எடுக்கும். நீங்கள் நாட்களாக, மாதங்களாக, வருடங்களாக காத்திருந்த ஒரு விஷயம் திடுக்கிடும் வேகத்தில் உங்கள் கையில் வந்து சேரும். அதுதான் இந்த நேரம். உங்கள் உள்ளம் ஏற்கனவே உணர்ந்திருக்கும். இதை பற்றி நீங்கள் யாரிடமும் சொல்லாமலேயே உங்களுக்குள் ஒரு ரகசிய நம்பிக்கை ஒளிர ஆரம்பித்திருக்கும். நீண்ட நாட்களுக்கு பின்னாடி உங்கள் இதயத்தில் ஒரு சிறிய வெளிச்சம் மின்னும். அந்த வெளிச்சம் சாதாரணமல்ல, அது பதில் வரும் நேரம் நெருங்கிவிட்டதின் அடையாளம்.
நண்பர்களே, பதில்கள் சில நேரம் வார்த்தைகளாக வராது, அவை மாற்றங்களாக வரும். உங்கள் வாழ்க்கையில் சிலர் திடீரென விலக ஆரம்பிப்பார்கள். அது தவறு இல்லை, அது புதிய பாதைக்கு இடம் துப்புரவு செய்யும் பிரபஞ்சத்தின் செயல். சில பழைய நினைவுகள் மெதுவாக உங்கள் மனதிலிருந்து கரைய ஆரம்பிக்கும். அது மறதியல்ல, அது சுத்திகரிப்பு. சில கனவுகள் திடீரென தெளிவடையும். சில எண்ணங்கள் திடீரென புரிய ஆரம்பிக்கும். இது எல்லாம் உங்களுக்காக. இப்போ உங்களுக்கு வரும் பதில் ஒரு பெரிய அதிர்ஷ்டம் மட்டும் இல்ல, அது ஒரு புதிய துவக்கம். நீங்கள் எத்தனை தடைகள் கடந்தீர்கள், எத்தனை முறை உடைந்தீர்கள், எத்தனை முறை இரவு முழுக்க அழுது தூங்கினீர்கள், அதையெல்லாம் பிரபஞ்சம் கணக்கில் வைத்திருக்கிறது. ஒரு கண்ணீரும் வீணாகல, ஒரு அனுபவமும் வீணாகல. ஒவ்வொரு சோதனையும் உங்களை வடிவமைக்க பயன்படுத்தப்பட்டது. நீங்க இனி தாங்க வேண்டிய காலம் முடிந்தது நண்பர்களே. இனி பெற வேண்டிய காலம் துவங்கப் போகிறது. இந்த நிமிஷத்திலிருந்து உங்கள் ஆற்றல் உயரத் துவங்கும். உங்கள் மனசு தெளிவடையும். உங்களால் செய்ய முடியாததை செய்து முடிப்பீர்கள். உங்கள் இதுவரை மூடப்பட்டிருந்த கதவுகள் திடீரென திறக்கும். காத்து கிடந்த பதில் வெளிச்சம் போல உங்கள் வாழ்க்கையில் நுழையும். நீங்கள் நினைத்ததையெல்லாம் இழந்த மாதிரி தோன்றிய நாட்களுக்கு பதிலாக பிரபஞ்சம் இப்போது உங்களுக்கு திருப்பித் தரப்போகிறது. அது சிறிய அளவில் இல்லை, நீங்கள் நிகரில்லாமல் முயற்சி இல்லாமல் பெற்றுவிட முடியாத அளவுக்கு பெரியதாயிருக்கும். நண்பர்களே, ஒரு நிமிடம் கண்களை மூடுங்க. உங்கள் உள்ளத்திலிருந்து ஒரு மெதுவான மூச்சை இழுத்து விடுங்க. உங்கள் ஆன்மா சொல்றது கேளுங்க. பதில் பாதையில் இருக்கு. அது என் வாழ்க்கையை நோக்கி வருது. இதுவே உண்மை. இதுவே உங்கள் நேரம். இதுவே உங்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய திருப்பம். இந்த நிமிஷத்திலிருந்து உங்கள் காத்திருப்பு கதைகள் முடிந்து பதில் சேரும் நாட்கள் துவங்குகிறது. நன்றி.